ஒட்டகத்துக்கு நமக்கெல்லாம் ஒரு வயிறு, ஒட்டகத்துக்கு 3 வயிறு. அதோட கண்ணில் பார்த்தீங்கன்னா நல்ல அந்த லேஷஸ் வந்து பெருசாக இருக்குமா. அதோடைய கண்ணில் நீண்ட பீலி மாதிரி லேஷஸ் இருக்குமா. ஏன்னாக்கா அந்த பாலைவன மணலில் நடக்குது பாருங்க, அப்போ அதோடைய கண்ணை பாதிக்காமல் இருக்கிறதுக்கு இறைவன் அப்படி ஒரு கிஃப்டை கொடுத்துருக்கான். ஒட்டகம் வந்து கொஞ்சம் தண்ணியும் கொஞ்சம் உணவும் சாப்பிட்டுட்டே நீண்ட நாள் வாழக்கூடிய ஒரு மிருகம். ஒரு நேரத்தில் ஒரு அத்தனை கேலன் தண்ணி குடித்து தன்னுடைய சிமிழில் வச்சுக்கிடுமா. தன்னுடைய கொழுப்பை பூரா அந்த வளவாக இருக்குது பாருங்க, அந்த சிமிழில் சேர்த்து வச்சுக்கிடுமா. அரேபியன் ஒட்டகத்தில் ஏறத்தாழ 50 கிலோ கொழுப்பு இருக்குமா. ஒட்டகத்தை பாலைவன கப்பல்னு சொல்கிறோம். ஒட்டகத்தின் உடல் உஷ்ண நிலை 34 டிகிரி சென்டிகிரேடுக்கும் 41 டிகிரி சென்டிகிரேடுக்கும் இடையில் இருக்கும். ஒட்டகங்கள் அதிகம் காணப்படுற இடம் எது தெரியுங்களா? சோமாலியா. இந்த சோமாலியா நாடு தான் பட்னியில் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த சோமாலியாவில் தான் ஒட்டகங்கள் நிறைய காணப்படுது. வியூவர்ஸ் லைக்கு போட்டு போங்க. லைக் உங்கள் அன்பான லைக்லையே எனக்கு நன்மை கிடைக்கிறது. தவறாமல் லைக் போட்டு போங்க வியூவர்ஸ். வியூ பண்ணி பார்க்குறது சந்தோஷம், அதே சமயம் லைக் போடுங்க. பசிபிக் கடலோட நடுவில் அமைஞ்சிருக்கு. கேப்டன் குக் வந்து ஒரு அழகிய தீவு கூட்டத்தை கண்டுபிடிச்சார். அந்த தீவு கூட்டத்தோட பரப்பளவு பார்த்திங்கன்னா 6450 சதுர கிலோமீட்டர். 1898ஆம் ஆண்டில் இந்த தீவுகளுக்கு பேர் ஹவாய் தீவுன்னு வச்சு இது வந்து அமெரிக்கா கூட இணைஞ்சிட்டு, அமெரிக்க ஐக்கிய நாடுகளோட இணைஞ்சிட்டு இந்த ஹவாய் தீவு வந்து ஒரு உல்லாசபுரி. இங்கே இந்த ஹவாய் தீவில் எது ரொம்ப இது தெரியும் கேட்டிங்களா? கரும்பு நிறைய விளையுது. இந்த நாட்டை வந்து அமெரிக்காவுடைய சர்க்கரை பவுல்னு சொல்லுவாங்க. சர்க்கரைக்குன்னு, அமெரிக்காவின் சர்க்கரைக்குன்னா ஹவாய் தீவுன்னு சொல்லுவாங்க. இந்த இந்த ஹவாய் தீவில் இருந்து கொஞ்சம் கரும்பு துண்டுகளை கொண்டாந்து ஊனி விட்டு கேப்டன் குக்கு கரும்பை உலகம் பூரா பரப்பியிருக்காரு. அதே மாதிரி இந்த ஹவாய் தீவில் பார்த்திங்கன்னா 1888ஆம் ஆண்டு ஜான் இட்வெல் என்பவர் அன்னாசி செடிகளை கொண்டு வந்தாராம். இந்த அன்னாசி செடியை உங்களுக்கு இந்த அன்னாசி பழமாகவும் இது ஒரு சிறந்த சுற்றுலாத்தலம். ஹவாய் தீவுகள் வந்து ஒரு சிறந்த சுற்றுலாத்தலம். இங்கு பழத்தொழில் ரொம்ப செழிப்பாக வளர்ந்துருக்கு. தென்னை பனை மரங்கள் ஏராளமாக இருக்குங்க. அதனால தேங்காய் மூடிகளை கொண்டு தயாரிக்கும் தொழில்கள் இங்கு வளர்ச்சி. இந்த ஹவாய் தீவு மக்களுக்கு வந்து மூட நம்பிக்கைகள் அதிகம். சங்கீதத்தில் இவங்களுக்கு எல்லையற்ற ஈடுபாடு உண்டு. இந்த ஹவாய் தீவு மக்களுடைய முக்கிய உணவு வந்து சோறும் மீனும் தான். அம்பிகே ஜெகதம். ஹவாய் மக்களின் ஆலயம் ஹானலு என்ற நகரில் அமைஞ்சிருக்கு. இது முற்றிலும் சலவைக்கல்லால் ஆகிய கட்டிடம். ஹானலுலு நகரின் நான்கு புறமும் நீளமான கடற்கரை அமைந்துள்ளது. பிஷப் மியூசியம், இங்கே உள்ள பிஷப் மியூசியம் மிகவும்